எல்லாருக்கும் வணக்கம் என் ஃபேமிலி மறுபடியும் பார்த்த மாதிரி இருக்கு எனக்கு எப்பவுமே நான் சொல்லுவேன் எனக்கு இந்த இடம் எனக்கு கிடைச்சிருக்குன்னா ஆஸ் அ ப்ரொடியூசர் ஆஸ் அன் ஆக்டர் எனக்கு மொத்த ஃபேமிலியும் நல்லா இருக்குன்னா இந்த எக்ஸ்டெண்டட் ஃபேமிலினால தான் நான் அடிக்கடி பர்சனலாக எல்லாருக்கிட்ட சொல்லியிருக்கிறேன் ஏன்னா உங்கள் உங்கள் எல்லாரோட விமர்சனங்கள் தான் என்னை வந்து ரெடி கொண்டு வந்து நிப்பாக்கி இருக்கு ஸோ தேங்க்யூ தேங்க்யூ எவ்ரி ஒன் ஸோ இந்த நாட் ராக்கேசன் வேற வழி இல்லை ஏன்னா ராட்சேசனோட கம்பேரிசன் கண்டிப்பாக வரும் அது எங்களுக்கு தெரியும் பட் இது ராட்சசன் கிடையாது அப்படிங்கிறது நாங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறோம் ராட்சசன் ஒரு கல்ஃபில் அண்ட் அது ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குது ஆடியன்ஸுக்கு ஸோ த்ரில்லர்ஸ் அதுக்கப்புறம் வர பல லாங்குவேஜஸ்ல பார்த்தீங்கன்னா த்ரில்லர்ஸோட ரெஃபரன்ஸ் ராட்சசனாக தான் இருந்தது அது மலையாளம் எடுத்துக்கலாம் தெலுங்கு எடுத்துக்கலாம் அந்த இன்னமும் அந்த ராட்சசன் ஒரு விஷயத்தை யாரும் பீட் பண்ணல ஸோ ஆப்வியஸ் அதனால பீட் பண்ண முடியாது எங்கள் டீம்னாலும் பீட் பண்ண முடியாது அதை நாங்கள் ஒத்துக்கிறோம் ஆனால் வி வாண்ட் டு கிவ் அ டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் இனிமேல் த்ரில்லரே பண்ண முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருந்தது பட் இந்த கதை கேட்கும் போது எனக்கு ஓகே பைனலி தெரி சம்திங் ஒரு ராட்சசன் இல்ல ஆனா ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க ஒரு ராட்சசன் மாதிரி அப்படின்னு எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து கதை கேட்கும் போது அப்போதான் பிரவீன் வந்து எஃப்ஐஆர்ல வந்து நடிக்கும் போது மனு தான் தேங்க்ஸ் சொல்லலாம் மனு தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு கூட ஆக்டரா நடிச்சாரு அங்க நடிக்கும் போது அவர் கதை சொல்லும்போது ஒரு ரெண்டு மூணு வேற வேற கதைகள் சொன்னாரு அப்புறம் இந்த ஐடியா சொல்லும் போது அவர் என்ன சொன்னார்னா நீங்க இந்த த்ரில்லர் ஜானி பண்ணீங்கன்னு எனக்கு டவுட்டா இருந்தது அப்படின்னாரு அது எனக்கும் டவுட் தான் ஆனால் நான் பண்ணோம்னு ஆசைப்படுறேன் ஸோ அதுக்கப்புறம் தான் அது சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஹவு கேன் யூ மேக் இட் டிஃபரெண்ட்ங்கிறதுக்கு என்னெல்லாம் நாங்கள் ட்ரை பண்ண முடியுமோ நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கிறோம் அது ஒர்க் அவுட் ஆயிருக்கா இல்லையான்னு நீங்கள் எல்லாரும் பார்த்து சொல்லுவோம் அண்ட் திஸ் இஸ் வெரி குட் ஜேர்னி வெரி லாங் ஜேர்னின்னு சொல்லலாம் ஏன்னா கோவிட் டைம்ல தான் அவர் எனக்கு கதை சொன்னார்

பட் சிறிய காரணங்களாக இருக்கல பட் ஐ வெரி கான்பிடன்ட் இந்த பரவாயில்ல நம்ம பண்ணுவோம் அப்புறம் ரெலித்திட்டு போச்சு தைரியங்களா பண்ணலான்ட்டு என்னன்னு தெரியல இன்னொரு காலத்துனால அடுத்த கருத்துக்கு போகல பட் ஐவ் வெரி கான்பிடன்ட் டைப் இந்த படம் நம்ம தமிழ்லே இருப்போம் நம்ம ஆடியன்ஸுக்கு நம்ம படம் இருப்போம் அதை டிராவல் ஆச்சுன்னா பரவாயில்ல ஏன்னா பேன வார்த்தை வந்து ரொம்ப ஈஸியாக மிக்சீஸ் பண்ற ஒரு வார்த்தையாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன் நிறைய இந்தியாவில் ஹிட் ஆகிற படங்கள் பாய்ண்டியா லெட் ஆகிற படங்கள் ரொம்ப ரூபிட் தான் இருக்கு அவங்களோட ஆடியன்ஸாக அந்த படங்கள் எடுத்துருக்காங்க அது ஆட்டோமேட்டிக்காக ட்ராவல் ஆகி அது ஒரு பேங்க்யா அவன் மாறுதுங்கிறது நான் நம்புறேன் ஒரு ஆக்டராங்க எனக்கு ஓகே பண்ணலாம் ஊர்ல இந்த ஆக்டர்ஸ் கொண்டு வந்து ஒரு ஒரு பேக்கேஜிங் பண்ணலாம்னு நான் ஆசைப்பட்டேன் பட் ஒரு பேருக்கு அப்புறம் எனக்கு அந்த ரியன் வரும்போது நம்ம தமிழில் மட்டுமே பண்ணுவோம் ஸோ தான் இந்த படம் வந்து திருப்பி அந்த டூ இயர்ஸ் வச்சு அண்ட் அந்த ஜேர்னி வந்து இன்னைக்கு ஒரு நாங்கள் ஸ்டார்ட் பண்ண லாஸ்ட் நவம்பரில் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண அந்த படம் அண்ட் இந்த அக்டோபர் தேடி வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் ஸோ ஒரு வருஷத்துக்குள்ளே என்னால் என் ப்ரொடக்ஷனில் ஒரு படத்தை எடுத்து எக்ஸிட் பண்ணி ஸ்க்ரீனில் கொண்டு வர முடியுது இதுதான் வந்து நான் விஷ்ணு விஷால் ப்ரொடியூசரோட பலமாக பார்க்குறேன் அண்ட் இந்த ஜேர்னியில் நிறைய பேரோட எஃபர்ட் என் கூடவும் இருக்குது அதில் முக்கியமாக என்னோடய ஃபேமிலி கண்டிப்பாக சொல்லலாம் அண்டு மைஃப் பாலா பட் இந்த படம் ஸ்கிரீன்ல இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் அப்படிங்கறத நாங்கள் எல்லாரும் நம்புறோம் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் அதுக்கு முக்கியமான காரணமா இருக்கிற டெக்னீஷியன்ஸ் இந்த படம் பொறுத்த வரைக்கும் ஐ திங்க் இட்ஸ் வெரி வெரி டெக்னிக்கல் ஃபில் அண்ட் ஒவ்வொரு டெக்னீசியன் உட்காந்துருக்காங்க அவங்க வந்து எல்லாருமே அவங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டா கொடுத்துருக்காங்க இது இது பத்தி நான் வந்து இந்த மேடல பேசாம நான் நம்புறேன் கண்டிப்பா இதுக்கு ஒரு சக்சஸ் மேடம் இருக்கும் அந்த மேடல நான் பேசணும்னு ஆசைப்படுறேன் ஒவ்வொரு டெக்னீஷன் எப்படி இந்த படத்தை அப்ரோச் சொன்னாங்க எந்த மாதிரி இன்புட் கொடுத்துருக்காங்க இது கண்டிப்பா சொல்லணும்னு ஆசைப்படுறேன் நான் நிறைய மேடங்களில் நினைப்பாங்க எல்லாரும் கூட டீட்டெயிலா பேசுறாங்க டெக்னீஷியன்ஸ் பத்தி பட் ஆஸ் ப்ரொடியூசர் நான் மாறும் போதுதான் எனக்கு அது கொஞ்சம் ஆச்சு ஒரு டெக்னீசியன் இல்லைன்னா படங்களே இல்லை அப்படிங்கிறது அதோட ஒரு அவுட் புட் வந்து எல்லா டெக்னீஷியன் கையில தான் இருக்கு ஸோ அந்த ரெஸ்பெப் எனக்கு போக போக தான் ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அண்ட் அதை தெரிவித்து டெஃபினெட்லி ஐ வில் டாக் இன் டீடெயில் அப்ட் ஆல் மை டெக்னிஷியன் அண்ட் கண்டிப்பாக என்னோட ஒவ்வொரு படங்கள்லயும் ஒரு புது விஷயம் ஏதாவது இருக்கும் ஒரு புது கேரக்டர் பேசப்படும் கண்டிப்பாக இந்த படத்தில் ஒரு புது விஷயம் இருக்கு அது பிரிந்ததுனால எங்களால் சொல்ல முடியாது இப்போது ஐ ஹோப் அந்த புது விஷயம் உங்களுக்கும் கண்டே ஆகும்ங்கிறது நான் நம்புகிறேன் நான் ஒரு கதை கேட்கும் போது எக்ஸைட் ஆகிற விஷயமே அந்த இந்த மொமெண்ட் நான் ஒரு கதை கேட்கும் போது போது எக்ஸைட் ஆகும் அதே மொமெண்ட் எனக்கு இல்லாத ஆடியன்ஸாகவும் சரி நீங்களும் விமர்சனங்கள விமர்சனங்களில் எழுத போது சரி எக்ஸைட் ஆகும் தான் எனக்கு ஒரு திருப்தியே கிடைக்கிது அப்போதான் எனக்கு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டே கிடைக்கிது ஓகே நான் கேட்ட கதை ஒன்று பண்ணியிருக்கேன் எனக்கு இமோஷனலா அதே விஷயம் ஆடியன்ஸ் கிட்ட டிரான்ஸ்லேட் ஆகும் தான் ஐ ஃபீல் வெரி ஹாப்பி அந்த ஒரு மொமெண்ட் தான் இல்லை அந்த மோமெண்ட் தான் என்னை வந்து வந்து மோட்டிவேட்டே பண்ணுது டு ஆல்சோ இன் டிஃப்ரெண்ட் அண்ட் என்னோட ரூட் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் ரூட் ரூட் நிறைய எனக்கு இல்லை ஒரு வித்தியாசமான வித்தியாசமான படங்கள் பண்ணி தான் வந்திருக்கேன் ஸோ அந்த ரூட் வந்து நீங்கள் எல்லாருமே ஒவ்வொரு வாட்டியும் படங்கள் பார்த்து வெரி ஹாப்பி அண்ட் ஓவர் எனக்கு டைம் ஆகாத ஸ்க்ரீன் பட் ஒன் திங் ஆஃப் எனர்ஜி அண்ட் இந்த படம் பொறுத்த வரைக்கும் செல்வா சாரோட கேரக்டர் அதுதான் வந்து இந்த படத்தோட ஹைலைட் ஸோ எப்படி கட்டா குச்சில் ஹீரோயின் கேரக்டர் ஹைலைட்டாக இருந்ததோ அண்ட் இன்னும் நிறைய படங்களில் வந்து வேற ஒரு கேரக்டர்ஸ் மேலே ஒரு பாரம் இருக்கும் என் கதைகளில் அந்த மாதிரி ஐ திங்க் இந்த படம் பொறுத்த வரைக்கும் செல்வராகவன் சார் இஸ் தி ஸ்பில்லர் ஆஃப் திஸ் மூவி அண்ட் சார் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் என்னை பற்றி பேசுனீங்க சார் ஐ ஹவ் நோ வேர்ட்ஸ் டு டெல் யூ தட் அந்த பேஷன் நீங்க எடுத்த அந்த படங்கள்லாம் நிற்குது ஒவ்வொரு படமும் தனுஷ் சார் வந்து ஒரு ஆளா இருக்கிறார்கள் கண்டிப்பாக ஐ திங்க் உங்களோட அந்த எஃபர்ட் அவருக்கு பயங்கரமா இருந்திருக்கும் எனக்கு தெரியும் சார் ஐ ஹாவ் ரெஸ்பெக்ட் தனுஷ் சார்சோ அண்ட் ஐ திங்க் த கைண்ட் ஆஃப் எஃபர்ட் த கிவ் அண்ட் யுர் ஃபேமிலி ஹவ் புட் இன் தமிழ் சினிமா நான் அதோட அஞ்சு பத்து பர்சன்ட் போட்டாலே நான் வந்து ஐ திங்க் ஐடியா இன்னு நான் நினைக்கிறேன் ஸோ தேங்க் யூ ஃபார் பீங் அ பார்ட் ஆஃப் அஃபில் அண்ட் தேங்க்யூ ஸ்ரதா வென் யூ ஸ்டோக் அபவுட் த மெயின் லீட் ஆஃப் த மூவி ஐ ஆர் வெரி கிளியர் எனக்கு வந்து ஒரு பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு பர்ஃபார்மர் வேணும்னு ஸோ பிரவீனை நானும் டிஸ்கஸ் பண்ணும்போது ஸ்ரதா தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தாங்க அண்ட் ஐம் வெரி ஹாப்பி டு ஹேப்பி ஆன் போர்டு அண்ட் ஃபர்ஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ் படத்தோட தேர்ட்டின் மினிட்ஸ் வந்து அவங்க பயங்கரமாக ஹோல்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் ஐ திங்க் அட் இல் குட் ஹைலைட் ஆஃப் த மூவி த ஃபர்ஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ் அண்ட் மானசா தேங்க் யூ ஃபார் கம்மிங் ஆன் போர்ட் யூஆர் லிட் லேட் என்ட்ரி பட் ஐம் வெரி ஹாப்பி டு ஹாவ் யூ அண்ட் ஒரு இஷ்யூ மட்டும் ஐ திங்க் ஐ சுட் ஐ தேங்க் யூ ஐ டோன் நீங்கள் இன்னும் படம் பார்க்கல ஸோ நாங்கள் ஒரு சாங் வச்சுருக்கோம் படத்தில் கொஞ்சம் ஒரு லவ் சாங்கு ஸோ நான் இது வரைக்கும் இன்டிமேட்டான சாங் பண்ணதில்லை ஸோ நான் டைரக்டர் கிட்ட அவ்வளோ அந்த விஷுவல்ஸ் தான் அப்படி கொஞ்சம் எடுக்கலாம் அந்த கொடைக்கானல வேறு சீட்டு ஸோ நாங்கள் ஒரு சீட் ஷீட் பண்ணோம் அண்ட் அவங்க வந்து கிட்ட போயிட்டு சார் நான் வந்து ஆல்ரெடி ரெண்டு மூணு குறைகளில் டிப்ளாக்லாம் கொடுத்துட்டேன் ஸோ எனக்கு வந்து அது ரிப்பீட் ஆகுது சார் எனக்கு கொஞ்சம் வேணாம் இல்லைன்னா டேக் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க டேரக்டர் என்கிட்ட வந்து சொன்னால் நான் சொன்னா நான் ஒரு படத்தில் கூட பண்ணவில்லையே பட் அவன் சார் வாட் சீ மென்ட் ஈஜிலி டூ டேரக்டர்

அண்ட் ஆஸ் அ ப்ரொடியூசர் ஆக்டர் அந்த கைண்ட் ஆஃப் சப்போர்ட் அவர் எங்களுக்கு கொடுத்ததுங்களை என்னால் மறக்க முடியாது அண்ட் லாஸ்ட் பட் நாட் தீஸ் என்னோட என்னோட ஃப்ரெண்ட் கருணாகரன் அவர் வந்து தொடக்கங்கள ஒரு பாட்டாகிட்டாரு ஸோ ரெகுலரான கதைகள் கேட்கும் போதுலாம் அவர் வந்துடுறாரு கிரியேட்டிவ் இன்புட்ஸாக அவர் வந்துடுறாரு அது மட்டும் இல்லாமல் எல்லா கதையும் அவர் ஒரு கேரக்டர் இருப்பே ஆகணும்னு சொல்லி ஒரு கண்டிஷனுக்கு கொடுத்துட்டாரு ஸோ அது எல்லாமே நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்

அண்ட் அம் ஹாப்பி தட் யூனோ ஃபைன்லி அவர் படத்தில் ஐ மீன் அவர் பேரில் இருக்கிற படம் வந்து ரிலீவ் ஆக போகுது அண்ட் இது கண்டிப்பாக ஒரு ஒரு மை தங் பி ஹாப்பி தட் அவர் பட அவர் பேரில் ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கேங்கிறது அவருக்கு இந்த படத்தை பற்றி இப்போ புரியாது மேபி ஆஃப்டர் த்யூ இயர்ஸ் அவர் பார்க்கும்போது கண்டிப்பாக புரியும் அண்ட் மை என்டையர் ப்ரொடக்ஷன் டீம் சீதாராமன் சவந்தி அண்ட் ஆல் அசிஸ்டன்ட் தசிஸ்டன்ட் டேரக்டர் கோடைரக்டர்ஸ் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி கண்டிப்பாக இந்த படத்தோட விமோசனங்களுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் நான் எப்பவுமே உங்க எல்லாரோட எல்லா விமர்சனமும் பார்ப்பேன் வெயிட்டிங் வெரி ஈசியர்லி ஐ ஹோப் வித் திஸ் ஸ்டில் ஐ ஃபீல் சம்வேர் யூ ஆல் தட் ரெகனை